மீண்டும் எம்முடைய செய்தியாளர் சிவபிரகாஷ் இணைப்பில் வருகிறார். சிவபிரகாஷ், அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தை பார்த்தோம் அப்படின்னா அவருடைய விமர்சனங்கள், அவருக்கு எதிராக என்னென்ன விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுகிறதோ அதையெல்லாம் குறிப்பிட்டு அதனை எப்படி தொண்டர்கள் வெற்றி கொண்டு வெற்றி பாதையாக இதனை மாற்ற வேண்டும் அப்படின்றது தொடர்பாக குறிப்பிட்டு அவர் தன்னுடைய அழைப்பை விடுத்திருக்கிறார். அந்த அழைப்பு கடிதத்தில் மேலும் என்னென்ன விவரங்கள் கூறப்பட்டிருக்கின்றன?
வணக்கம் கௌதமி. இந்த Vijay அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை என்பது மக்களுக்கும் அதே போல அரசியல் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேள்விக்கான பதில் அது என்பதை தாண்டி ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளின் கேள்வியைத்தான் ஒரு தலைவனாக Vijay இங்கே இந்த இடத்தில் அவர் பிரதிபலித்திருக்கின்றார் என்று சொல்வது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நியூஸ் தமிழ் ஏற்கனவே நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த மாநாடு பணிகளுக்காக நகர நிர்வாகிகள் அதே போல ஒன்றிய நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்று நாம் செய்தியை பதிவு செய்திருந்தோம். அதன் பிறகுதான் இந்த தகவலை அறிந்த தவெக கட்சியின் தலைமையானது உடனடியாக இன்று நடைபெற்ற இந்த கால்கோள் விழா, அதாவது அந்த மாநாட்டிற்கு நடைபெற்ற கால்கோள் விழாவிற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு பிரதிநிதிகள், அதாவது நகர அளவிலும் ஒன்றிய அளவிலும் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அவர்களை ஒவ்வொரு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து அவர்களையே அந்த இடத்தில் ஊற்றுமாறு கூறி அவர்களுக்கான முக்கியத்துவத்தை தற்போது கட்சியில் கொடுத்திருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் Vijay அவர்கள் நேரில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருவார், அவரை சந்திக்கலாம் என்று இருந்த நிர்வாகிகளுக்கும் ஒரு விதத்தில் ஏமாற்றமாக இருந்தது. அந்த ஏமாற்றத்தை சரி செய்யும் விதத்தில் இந்த அறிக்கையை வெளியிட்டு இந்த மாநாட்டிற்காக எவ்வளவு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த மாநாடு எவ்வளவு முக்கியமானது என்பதையும் இதன் மூலமாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் கட்சி நிர்வாகிகளுக்குமே கூட ஒரு அறிவுரையை Vijay வழங்கியிருக்கிறார். அதாவது மக்கள் இயக்கமாக செயல்பட்ட வரை நமது இயக்கம் வேறாக இருந்தது, ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் தற்போது அரசியல் களப்பணியில் வேறாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முன்பு ஒரு இயக்கமாக நாம் செயல்பட்ட போது இருந்ததை விட இப்போது விவேகமாக இருக்க வேண்டும். சமீப காலமாக தவெக கட்சியின் மீது வைக்கக்கூடிய விமர்சனமாக சில விஷயங்கள் இருந்து வந்தது. அதிலும் மிக முக்கியமாக அந்த மாநாட்டிற்கு அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அழைக்க சென்றிருந்த போது அவர் பேசிய விஷயங்கள் சில விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. எனவே அதனை குறிப்பிட்டுத்தான் அவர் கூறுகிறாரா என்ற கேள்வியும் ஏற்கனவே எழுந்திருக்கின்றது. இது கட்சியிலும் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் இன்னும் நீங்கள் விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கட்சியினருக்கு நடிகர் Vijay அறிவுரையை கூறியிருக்கின்றார். எனவே இந்த அறிக்கையானது இதன் பிறகு செயல் திட்டங்கள், அதாவது மாநாடு வரையிலுமான செயல் திட்டங்கள் என்னென்ன கட்சி வைத்திருக்கின்றது என்பதனையும் தனது நிர்வாகிகளிடத்தில் கூறி அவர்களுக்கு அந்த சட்டமன்ற குழுக்கள் அமைக்கப்படும், அவர்களை தொடர்ந்து நீங்கள் இந்த மாநாட்டிற்கு வாருங்கள், இந்த மாநாட்டை ஒரு வெற்றி மாநாடாக மாற்ற வேண்டும் என்றும் அவர் கூறி தற்போது இந்த கடிதத்தின் மூலமாக தனது கட்சியின் நிர்வாகிகளுக்கு தெரிவித்திருக்கின்றார்.
மாநாட்டின் ஒரு பகுதியாக பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியானது இன்று விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இது குறித்த விவரங்களோடு களத்திலிருந்து இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வணக்கம். இன்று அந்த பந்தக்கால் நடும் நிகழ்வானது காலையிலேயே நடைபெற்றது. திரு புசியானந்த் தலைமையில் நடைபெற்றது. அங்கு அந்த நிகழ்விற்கு வந்திருந்த தொண்டர்கள் தரப்பில் சொல்லப்பட்டது என்ன? அது குறித்த விவரங்களை விரிவாக பகிர்ந்து கொள்ளலாம்.
வணக்கம் கௌதமி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த வி சாலை பகுதியில் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு வருகின்ற 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கான பணி தற்பொழுது தொடங்கியுள்ளது. இன்று காலை புஸ்ஸி ஆனந்த், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் காலை 4:30 மணி அளவில் பந்தக்கால் நடும் பணியானது நடைபெற்றது. இதில் ஏராளமான தமிழகம் முழுவதிலும் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுமார் 1500க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்று திரண்டு இந்த பந்தக்காலினை நட்டனர். அது மட்டுமின்றி அந்த பகுதியிலிருந்து தமிழகம் முழுவதிலும் உள்ள கோயில்களில் புனித நீர் எடுத்து வந்து இந்த பந்தக்காலில் ஊற்றி அவர்கள் அந்த வழிபாடு செய்து இந்த பந்தக்காலினை நட்டினர். இந்த தொடர்ந்து இந்த பந்தக்கால் பணியானது தொடர்ந்து நடைபெற்று இந்த மாநாடுக்கான பணி துவங்கியுள்ளது. தற்பொழுது இந்த மாநாடுக்கான பணியாக இந்த மாநாடு இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி சாலை பகுதியில் மாநாடு நடைபெற உள்ள இடமானது 85 ஏக்கர் நிலப்பரப்பானது கையகப்படுத்தப்பட்டு அங்கு அவர்கள் அந்த மாநாடு பணியை துவங்கியுள்ளனர். இந்த பந்தக்கால் நடும் விழா தொடங்கியதை தொடர்ந்து தற்பொழுது இந்த மாநாடு பந்தல் அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. அதே போன்று இந்த பகுதியை மட்டப்படுத்தி மாநாடு பந்தல் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். டோசர் உதவி கொண்டு, புல்டோசர் உதவி கொண்டு, அந்த 3 டோசர் உதவி கொண்டு அந்த தரையை மட்டப்படுத்தி, இந்த நிலப்பரப்பை மட்டப்படுத்தி மாநாடு பந்தல் அமைப்பதற்கான பணியை தற்பொழுது ஆரம்பித்துள்ளனர். அந்த பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இங்கு நாம் பார்க்கிறோம். இந்த பணியை தொடர்ந்து அடுத்த கட்டமாக மேடை அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. மேடை அமைக்கும் பணியும் தற்பொழுது நடைபெற்று வந்து கிழக்கு நோக்கி மேடை அமைக்கும் பணியானது நடத்தி வருகின்றனர். இந்த கிழக்கு நோக்கி மேடை பிரம்மாண்டமான மேடை அமைக்கப்படும் எனவும் அந்த பந்தல் போடும் நபர்கள் நமக்கு தெரிவித்தனர். இந்த பந்தலானது மிக பிரம்மாண்டமாகவும் பாதுகாப்பான முறையும் போட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் ஒரு ஒரு செயலையும் நாங்கள் செய்து வருகிறோம். மெயினாக பார்த்தீர்கள் என்றால் பாதுகாப்பு வசதியை பொதுமக்கள் வருகின்ற வகையில் பாதுகாப்பு வசதிகளை தீவிரப்படுத்த வேண்டும். பாதுகாப்பு வசதி மிக முக்கியம் என தங்களுக்கு தெரிவித்துள்ளதாகவும் அதன்படி பாதுகாப்பு வசதியுடன் கூடிய இந்த பந்தல் அமைக்கும் பணி உள்ளிட்ட மேடை அமைக்கும் பணி இந்த மாநாடுக்கான பணி அனைத்தும் நடைபெற்று வருவதாகவும் இங்கு இருக்கின்ற 6 கிணறுகள் உள்ளதாகவும் இந்த 6 கிணறுகளை மூடும் பணியும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த பாதுகாப்புடன் இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. நம்ம இதை பார்க்கிறோம் கௌதமி.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்க நன்றி தாமோதரன்.